பாட்டிலால் வயிற்றில் குத்தி கிழித்த ஹோட்டல் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவரின் உறவினர்கள் புகார் மனு. விழுப்புரம் எல்லிச்சத்திரம் ரோடு இஎஸ் கலைக்கல்லூரி எதிரில் இருக்கும் மண்பாண்ட உணவகத்தில் கடந்த ஞாயிறு அன்று இரவு சாப்பிட சென்ற விழுப்புரம் ஜிஆர்பி தெருவைச் சேர்ந்த பிரகாஷ்ராஜ் என்பவரை ஹோட்டல் உரிமையாளர் சசிகுமார் உள்ளிட்ட ஹோட்டல் ஊழியர்கள் உணவு சாப்பிட்டுவிட்டு பில் கொடுக்கும் போது சசிகுமாருக்கும் பிரகாஷ்ராஜிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஹோட்டல் உரிமையாளர் சசிகுமார் பாட்டிலை எடுத்து பிரகாஷ்ராஜின் வயிற்றின் கீழ்ப்பகுதியில் குத்தி கிழித்துள்ளார். இதில் படுகாயமடைந்த பிரகாஷ்ராஜை அவரது நண்பர்கள் மீட்டு விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஹோட்டல் உரிமையாளர் சசிகுமாரை கைது செய்ய கோரி விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்தில் பிரகாஷ்ராஜின் தாய் பவானி என்பவர் புகார் அளித்தும் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் உரிமையாளர் மற்றும் அவருடன் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இதனை கண்டிக்கின்ற வகையில் குற்றவாளியை உடனே கைது செய்ய வேண்டும் என கூறி பிரகாஷ்ராஜின் தாய் மற்றும் அவரது உறவினர்கள் ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்திற்கு இன்று காலை நேரில் வந்து விழுப்புரம் எஸ்பி தீபக் சிவாவிடம் புகார் மனுவை அளித்தனர். இந்த புகார் மனுவில் தனது மகனை பாட்டிலால் குத்திய ஹோட்டல் உரிமையாளர் சசிகுமார் உள்ளிட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும் என கேட்டு மனு அளித்ததாக தெரிவித்தனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
சார்ந்த பிரகாஷ் ராஜ் என்கிற வெற்றி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் ஏழு மணி அளவில் விழுப்புரம் எல்லி சத்திரம் ரோட்டில் இருக்கின்ற மண்பாண்ட உணவகத்தில் உணவருந்த சென்றிருக்கிறார். சாப்பிட்டு முடித்து பில் கொடுக்கும்போது உணவக உரிமையாளர் சசிகுமாருக்கும் பிரகாஷ் ராஜுக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு அவர் அவருடைய ஆட்களும் சசிகுமாரும் அவரது ஆட்களும் சேர்ந்து கொண்டு பிரகாஷ் ராஜின் வயிற்றின் கீழ்ப்பகுதியில் சசிகுமார் பாட்டிலை உடைத்து குத்தியுள்ளார். அதனால் பிரகாஷ் ராஜ் பலத்த காயம் ஏற்பட்டு பாண்டிச்சேரி புதுச்சேரி அரசு ஜிப்மர் மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் மீது புகார் கொடுத்தும் காவல் நிர்வாகம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உடனடியாக சசிகுமாரையும் அவரது ஆட்களையும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் காவல் நிர்வாகம் கைது செய்ய வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்க வந்துள்ளோம். நிலையத்தினர் சாதாரண வழக்காக பதிவு செய்திருக்கின்றனர். அதை வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்காக மாற்ற வேண்டும். அவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர். போலி சாதி சான்றிதழ் எடுத்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து தலித் மக்களின் மீதான வன்முறையில் ஈடுபட்டு வருகிறார். அவரை குண்டர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும்.